பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மற்றும் அவரது கூட்டாளிகளுக்கு கஞ்சா விநியோகம் செய்ததாக மூன்றாவதாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேனியில் சவுக்கு சங்கரை கைது செய்யும் போது அவருடன் இருந்த அவரது நண்பர்கள் ராம் பிரபு மற்றும் ராஜரத்தினம் ஆகியோர் அவரை கைது செய்ய விடாமல் இடையூறு செய்தனர். அப்போது அவர்களது உடைமைகளை பரிசோதனை செய்தபோது சுமார் 500 கிராம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் மீது பழனிசெட்டிப்பட்டி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். ராம் பிரபுவும் ராஜரத்தினமும் பெரியகுளம் கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சவுக்கு சங்கர், ராம் பிரபு, ராஜரத்தினம் ஆகியோருக்கு கஞ்சா விநியோகம் செய்ததாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை சேர்ந்த மகேந்திரன் என்பவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அவரிடம் இருந்து 2 கிலோ 600 கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்திருக்கின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.